நிலத்தை அளவீடு செய்த சான்று தராமல் அலைக்கழிப்பு, பாதிக்கப்பட்டவருக்கு ரூ பதினஞ்சாயிரம் இழப்பீடு, வட்டாட்சியருக்கு நுகர்வோர் குறைதீர் ஆணையம் உத்தரவு. பட்டாவை சரி செய்து வழங்க காலதாமதம் ஏற்படுத்தியதால் காஞ்சிபுரம் மாவட்ட வருவாய் அலுவலருக்கு ரூ ஐந்து லட்சம் அபராதம், மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையம் தீர்ப்பு. தூத்துக்குடியில் சேவை குறைபாட்டால் நான்கு சக்கர வாகனத்தின் இன்ஜின் செயலிழந்தது. இது தொடர்பாக தொடரப்பட்ட வழக்கில் புதிய நான்கு சக்கர வாகனம் அல்லது வாகனத்தின் விலையான ரூ பன்னெண்டு லட்சத்தை வழங்குமாறு தூத்துக்குடி மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. சேவை குறைபாடு காரணமாக நான்கு சக்கர வாகனத்திற்கு செலுத்தப்பட்ட ரூ பதினோரு லட்சம் மற்றும் ரூ ஒரு லட்சத்தி பத்தாயிரம் இழப்பீடு ஆகியவற்றை பொதுத்துறை இன்சூரன்ஸ் நிறுவனம் வழங்க தூத்துக்குடி மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. என்னடா அவன் எல்லா நியூஸ் பேப்பர்லையும் அந்த செய்தியை படிச்சுட்டு இருக்கான்னு பாக்குறீங்களா? ஸோ இந்த வீடியோல நம்ம சூப்பரான ஒரு தகவல் பத்தி பார்க்க போறோம். பொதுமக்களாகிய நமக்கு கட்டாயம் தேவைப்படக்கூடிய ஒரு தகவல், அதாவது மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையம் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஸோ இது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் இந்த தகவல் நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோவை அப் டு எண்ட் வரைக்கும் பாருங்க. ஏதோ ஒரு வகையில இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லா இல்லை அப்படின்னா கூட நீங்க நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃபுல் டீடைல்ஸ் வந்து பார்க்கலாம். அடுத்தடுத்து நம்ம சேனல்ல இந்த நுகர்வோர் குறைதீர் ஆணையம் பற்றி தொடர்ந்து வீடியோ வந்து அப்லோட் பண்றோம். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பேசிக்லேருந்தே போகலாம். அதாவது நுகர்வோர்னுடைய உரிமைகள் என்னென்ன? நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறின் படி பார்த்தீங்கன்னா நுகர்வோர்னுடைய உரிமைகள் நிறைய இருக்கு. ஸோ அதில் பாதுகாப்பு உரிமை, தகவல் பெறும் உரிமை, தேர்ந்தெடுக்கும் உரிமை, அதே மாதிரி கேட்டறியும் உரிமை, குறை தீர்க்க பெறும் உரிமை, நுகர்வோர் கல்வி பெறும் உரிமை, அடிப்படை தேவைகள் குறித்த உரிமை மற்றும் சுகாதாரமான சுற்றுச்சூழலுக்கான சட்டங்கள். ஸோ இதெல்லாம் வந்து நுகர்வோர் உரிமைகள்ல வருது. சரி, யாருப்பா அந்த நுகர்வோர்? நுகர்வோர்னா இங்கிலீஷ்ல வந்து கன்சியூமர் அப்படின்னு அர்த்தம். அப்போ நுகர்வோர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் நுகர்வோர் என்பதன் விளக்கம் என்ன அப்படின்னு பாருங்க. காசு கொடுத்து ஒரு பொருளையோ பணியையோ சேவையையோ தன் சொந்த உபயோகத்திற்காக பெறும் ஒருவர் தான் நுகர்வோர். அவர் அப்பொருளுக்கான விலையை முழுமையாகவோ பகுதியாகவோ செலுத்தியிருக்கலாம் அல்லது விலையை முழுமையாகவோ பகுதியாகவோ பின்னர் தருவதாக வாக்களித்திருக்கலாம். ஸோ இதுல குறிப்புன்னு ஒண்ணு சொல்றாங்க. வாங்கிய பொருளை வணிக நோக்கத்துடன் பெறும் நபர் நுகர்வோராக இருக்க முடியாது. ஒரு பிசினஸ் பர்பஸ்க்காக வாங்குறாரு, அந்த பொருளை வாங்குறாரு அப்படின்னா அவரு கன்சியூமர் கிடையாது. அதே அந்த பொருளை பயன்படுத்தி அவருடைய வாழ்வாதாரத்துக்கான பிசினஸ் வந்து பண்றாரு. ஸோ அந்த ஒரு கடை வச்சு நடத்துறாரு, ஒரு பிரிண்டிங் மிஷினு, ஒரு ஜெராக்ஸ் ஷாப் வச்சிருக்கிறாரு, பிரிண்டர் வாங்கி அவருடைய வாழ்வாதாரத்திற்காக அதை அந்த மிஷினை வந்து பயன்படுத்துறாரு, அந்த பொருளை பயன்படுத்துறாரு அப்படின்னா அவர் வந்து கன்சியூமர். அதுவே இப்போ ஒரு பெரிய கம்பெனி இருக்குது, அந்த கம்பெனியில ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் பண்றதுக்காக ஒரு புதுசாக ஒரு மிஷின் வாங்குறாங்க அப்படின்னா அவங்க வந்து கன்சியூமர் கேட்டகரியில் வரமாட்டாங்க, நுகர்வோர் கேட்டகரியில் வந்து வரமாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து வணிக நோக்கத்துக்காக அந்த மிஷின் வாங்கியிருக்காங்க. ஸோ அப்படிங்கும்போது அவங்க கன்சியூமர் கேட்டகரியில் வரமாட்டாங்க. ஸோ இந்த டிஃப்ரென்ஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நுகர்வோர்னா யாரு? நம்ம தான், பொதுமக்களாகிய நம்ம தான் வந்து நுகர்வோர். அப்போது நுகர்வோர்கள் தாங்கள் வாங்கும் பொருளில் குறை கண்டாலோ அல்லது சேவையில் குறைபாடு இருப்பின் அதனை நிவர்த்தி செய்து கொள்ள நிறையா வழிவகைகள் வந்து இருக்குது, ப்ராசஸ் ப்ரொசீஜர்ஸ் வந்து இருக்குது. அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத சொல்லப்பட்டிருக்குது. நுகர்வோர் அதாவது நம்ம ஒரு கடையில் ஒரு பொருள் வாங்குறோம், அல்லது அரசு அலுவலகங்கள்லையோ அல்லது தனியார் அலுவலகங்கள்லையோ எதனா ஒரு சேவைக்காக அப்ளை பண்ணியிருக்கீங்க, அந்த சேவையில் ஏதாவது குறைபாடு இருந்தது அப்படின்னா அதனை நிவர்த்தி செய்து கொள்ள இவ்வளோ வழிகள் வந்து இருக்கு. என்னென்ன இருக்குன்னு பாருங்க. உற்பத்தியாளர் மற்றும் சேவை த தருபவரே குறையினை நிவர்த்தி செய்யலாம். நன்மதிப்பு கொண்ட தன்னார்வ நுகர்வோர் அமைப்புகள் அல்லது குழுக்களை நாம போய் அணுகலாம். மாவட்ட நுகர்வோர் பாதுகாப்பு குழுவின் தலைவர் அல்லது மாவட்ட ஆட்சித் தலைவரை அணுகலாம். அதே மாதிரி மாநில நுகர்வோர் பாதுகாப்பு குழுவினை அணுகலாம். மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தினை அணுகலாம். அதே மாதிரி மாநில நுகர்வோர் குறைதீர் ஆணையம் இருக்குது, அவங்கள போய் பார்க்கலாம். தேசிய நுகர்வோர் குறைதீர் ஆணையம் இருக்குது, அவங்களையும் போய் பார்க்கலாம். ஸோ நுகர்வோருக்காக பார்த்தீங்கன்னா இத்தனை ஆணையங்கள் வந்து இருக்குது. இதில் நம்ம பர்டிகுலராக இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பொது அறிவுரை ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். அதாவது நுகர்வோர்கள் தங்களது குறைகளை களைந்து கொள்ள மேற்காணும் அமைப்புகளை கூறியுள்ள வரிசைப்படி அணுக வேண்டும் என்பது கட்டாயம் அல்ல. இப்போ எதனா ஒரு பொருள் வந்து பிரச்சனை இருக்கு அப்படின்னா இந்த லைன் படி தான் நம்ம வந்து அணுகணும் அப்படிங்கிறது எந்த ஒரு அவசியமும் கிடையாது. முதலில் மற்ற அமைப்பினரை அணுகுவதற்கு முன்பாக உற்பத்தியாளர் அல்லது சேவை தருபவரை அணுகி பயன் கிட்டாத நிலையில்தான் மற்றவர்களை அணுக வேண்டும். ஸோ இந்த பொது அறிவுரை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு ப்ராடக்ட் வாங்குறீங்க அப்படின்னா அந்த ப்ராடக்டை தயாரித்த நிறுவனத்துக்கிட்டேயோ அல்லது அதை சேல் பண்ண நிறுவனமாக இருக்கட்டும், அல்லது இப்போ ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ் ஒரு உதாரணத்துக்கு வந்து patta உங்களுக்கு வந்து பெயர் மாற்றத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க, அது ரொம்ப நாளாக வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகாமையே இருக்குது, இல்லை பத்திரம் பதிவு பண்ணுற இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த சேவை குறித்த புகார் ஏதாவது இருந்ததுன்னா ஃபர்ஸ்ட்டு அந்தந்த அலுவலகங்களில் நீங்கள் தெரிவிக்கணும். இந்த மாதிரி குறைகள் வந்து தெரிவிக்கணும். குறைகள் தெரிவித்து அவங்களுக்குன்னு ஒரு டைம் பீரியட் இருக்கும், முப்பது நாளுக்குள்ளார அவங்க சரி பண்ணுவாங்க. அப்படி சரி பண்ணல அப்படிங்கிற பட்சத்துல தான் நீங்கள் இந்த மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தை அணுகணும். இந்த மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதின் படி மாவட்ட நுகர்வோர் குறைதீர் நீதிமன்றங்கள் மாவட்ட நுகர்வோர் ஆணையமாக மாற்றப்பட்டுள்ளன. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட நுகர்வோர் குறைதீர் நீதிமன்றமாக இருந்ததை பேர் வந்து மாற்றினாங்க, மாவட்ட நுகர்வோர் ஆணையமாக வந்து பேர் மாற்றினாங்க. இந்த மாவட்ட நுகர்வோர் குறைதீர் மன்றங்கள் ஆணையமாக மாற்றப்பட்டுள்ளதன் மூலம் மாவட்ட அளவிலேயே ஒரு ஒரு கோடி வரையிலான நிவாரணத் தொகை கோரும் வழக்குகளுக்கு தீர்வு காண வழிவகை ஏற்பட்டுள்ளது.
ஸோ இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வந்து மாவட்ட நுகர்வோர் குறைதீர் மன்றங்களா நேம் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருபது லட்ச ரூபா வரைக்கும் தான் அந்த மாவட்ட நுகர்வோர் குறைதீர் மன்றத்தில் வந்து அவங்க வழக்கு தொடர்ந்து அந்த இழப்பீடு வந்து வாங்க முடியும். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபா வரைக்கும் உயர்த்தியிருக்கிறாங்க. அதே போல மாநில ஆணையத்தில் ரூ பத்து கோடி வரையிலான நிவாரணத் தொகை கோரும் வழக்குகளுக்கு தீர்வு காணலாம். ரூ பத்து கோடிக்கு மேல் நிவாரணத் தொகை இருந்தால் மட்டுமே தேசிய நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தை நாட வேண்டியிருக்கும். முன்பு எந்த பொருள் வாங்கினாலும் அந்த பொருளை தயாரித்த அல்லது விற்பனை செய்த நிறுவனம் எங்கு உள்ளதோ அங்குள்ள நுகர்வோர் குறைதீர் நீதிமன்றத்தில் மட்டுமே வழக்கு தொடர முடியும். ஆனால் தற்போது நாம் எங்கு பொருள் வாங்கினாலும் நாம் வகிக்கும் பகுதியில் உள்ள மாவட்ட நுகர்வோர் ஆணையத்தில் வழக்கு தொடரலாம். இதுக்கு முன்னாடிலாம் அப்படிதான் இருந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு முன்னாடிலாம் வந்து அப்படிதான் இருந்தது. பட் இப்போ வந்து நீங்கள் கோயம்புத்தூர்ல ஒரு பொருள் வாங்கியிருக்கீங்க, ஆனால் நீங்கள் இருக்கிறது வந்து திருப்பூர் அப்படின்னா திருப்பூர்ல இருக்கக்கூடிய மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தை அணுகி நீங்கள் வந்து பலன் பெறலாம். சரிங்க, ஓகே, இதெல்லாம் ஓகே. இந்த குறைதீர் ஆணையத்தில் போயிட்டு நான் வழக்கு பதிவு பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது கட்டணம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டணம் உண்டு. ஒரு லட்ச ரூபா வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூவா நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். ஒரு லட்சத்துலேருந்து அஞ்சு லட்சமா இருந்தது, அதாவது அந்த தொகை, அந்த பொருளினுடைய விலை வந்து ஒரு லட்சத்துலேருந்து அஞ்சு லட்சமா இருக்கு, அல்லது அந்த சேவையினுடைய விலை ஒரு லட்சத்துலேருந்து அஞ்சு லட்சமா இருக்கு அப்படின்னா முந்நூறுரூவா பே பண்ணணும். அதுவே அஞ்சு லட்சத்துலேருந்து பத்து லட்சம்னா ஐநூறு, பத்து லட்சத்துலேருந்து ஒரு கோடி அப்படின்னா ஆயிரத்துல இருந்து நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் வரும். இருபது லட்சம் அப்படின்னா ரெண்டாயிரம் ரூபாய், இருபது லட்சம் டு ஐம்பது லட்சத்துக்கு ஒரு ரேட் இருக்கு. ஐம்பது லட்சத்துல இருந்து ஒரு கோடிக்கு வந்து நாலாயிரம் ரூபாய். ஸோ அதனாலதான் ஆயிரத்துல இருந்து நாலாயிரம் அப்படின்னு போட்டிருக்கேன். இப்போ எப்படி வந்து புகாரை நம்ம பதிவு பண்றது அப்படின்னு பார்க்கலாம். அதாவது இழப்பு ஏற்பட்ட இரண்டு வருடங்களுக்குள்ளாக புகாரினை பதிவு செய்யப்பட வேண்டும். ரெண்டாவதா, முத்திரைத்தாளில் புகாரினை பதிவு செய்ய வேண்டியதில்லை. ஸ்டாம்ப் டியூட்டி பேப்பர் எதுவும் தேவை கிடையாது. புகார் வந்து நீங்க நேரடியா மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையத்துல போயிட்டும் கொடுக்கலாம், அல்லது ஆன்லைன் மூலமாகவும் நீங்க சப்மிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆன்லைன் மூலமா சப்மிட் பண்றதுக்கான லிங்க் நாங்கள் கொடுத்துருக்கேன். அடுத்தடுத்து நம்ம சேனல்ல வீடியோ போடுவோம் இல்லையா, அந்த வெப்சைட்ல போயிட்டு எப்படி ஆன்லைன் மூலமா பதிவு பண்றது, ஸோ இது போன்ற தகவல் எல்லாமே அடுத்தடுத்து நம்ம வந்து கண்டிப்பா போட்டுருவோம். முக்கியமா இந்த மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையத்துல வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு வக்கீலும் நீங்க வழக்கறிஞர் யாருமே இல்லாம நீங்களே வந்து உங்க வழக்குக்கு நீங்களே வாதாடலாம். ஸோ அதுல ஒரு ப்ளஸ் பாயிண்ட் வந்து இருக்குது. ஸோ உங்களுடைய பிரச்சனை என்ன அப்படிங்கிறத நீங்களே சொல்லி நீங்களே அந்த வழக்குக்கு அகேன்ஸ்டா வந்து வாதாடலாம். தனிப்பட்ட வழக்கறிஞர் யாரும் தேவை கிடையாது. அதே மாதிரி புகார் மனுவானது எந்த அந்த இப்போ நம்ம ஒரு மனு கொடுக்குறோம் இல்லையா, ஒரு குறை இருக்கு அப்படின்னா, சேவை குறித்த குறை இருக்குன்னா அந்த குறை சார்ந்த மனு வந்து கொடுக்கணும். ஸோ எல்லா பேக்கப் டாக்குமெண்ட்ஸும் நம்ம கரெக்டாக கொடுக்கணுங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ எந்த மாதிரியான தகவல்லாம் அந்த மனுவில் இருக்கணும் அப்படிங்கிறது இருக்கு பாருங்க. புகார்தாரரின் பெயர் மற்றும் முழு முகவரி குறித்த விவரங்கள், எதிர் மனுதாரர் அல்லது மனுதாரர்களின் பெயர் மற்றும் முழு முகவரி மற்றும் அவர்கள் குறித்த விவரம், பொருள் அல்லது சேவையை பயன்படுத்திய தேதி குறித்த விவரங்கள், பொருள் அல்லது சேவை பயன்பாடு தொடர்பாக செலுத்திய தொகை விவரம், வாங்கிய பொருட்களின் எண்ணிக்கை அல்லது பயன்படுத்திய சேவையின் விவரங்கள், அதே மாதிரி புகாரின் தன்மை எத்தகையது, அதாவது நேர்மையற்ற வணிக முறையா, குறைபாடுடைய பொருளா, அந்த மாதிரி புகாரினுடைய தன்மை குறித்து நம்ம கரெக்டாக கொடுக்கணும். அல்லது குறைபாடுடைய சேவை, அதிக விலை போன்ற விவரங்கள் தெளிவாக புகார் மனுவில் குறிப்பிட்டு குறிப்பிட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பொருள் வாங்கின அந்த பில் மற்றும் ரசீதுகளின் நகல் விவரங்கள் ஏதேனும் இருப்பின் அவற்றினை தவறாது குறிப்பிட வேண்டும். நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கோரப்படும் நஷ்ட ஈட்டின் விவரங்கள், ஸோ இது எல்லாமே கரெக்டாக வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நுகர்வோர் மன்றம் அல்லது அந்த நுகர்வோர் சாரி மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தால் எந்த மாதிரியான நிவாரணங்கள்லாம் அளிக்கப்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது நீங்கள் ஒரு மனு கொடுக்குறீங்கன்னா அந்த மனுக்கு அகேன்ஸ்டாக எந்த மாதிரி ஆக்ஷன் எடுப்பாங்க, பொருட்களின் குறைகளை களைதல், பொருட்களை மாற்றி தருதல், அதே மாதிரி மனுதாரருக்கு பொருளின் மதிப்பு தொகையினை திரும்ப பெற்று தருதல் மற்றும் நஷ்ட ஈட்டு தொகை அல்லது இழப்பீட்டு தொகையினை பாதிக்கப்பட்ட நுகர்வோருக்கு திரும்ப பெற்று தருதல், சேவை குறைபாடு இருப்பின் அதனை நிவர்த்தி செய்தல் மற்றும் நேர்மையற்ற வணிக முறையை தொடராமல் தடுத்தல், ஆபத்தான பொருட்களின் விற்பனையை தடை தடை செய்தல், அது மட்டும் இல்லாமல் புகார்தாரரின் வழக்கு செலவின தொகையை பெற்றுத் தருதல். ஸோ இந்த மாதிரியான சர்வீசஸ்லாம் வந்து இந்த ப்ரொவைட் பண்ணுவாங்க அந்த மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தில். ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எதனால் இந்த நியூஸ்லாம் வந்து நான் ஸ்டார்டிங்கில் சொன்னேன் அப்படின்னு. ஏன்னா நிறைய பேர் வந்து அவங்க நிலம் சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், இல்லாத ஒரு பொருள் வாங்கியிருப்பாங்க, வண்டி வாங்கியிருப்பாங்க, அது பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்கும். அது என்னதான் வந்து ஷோரூமில் சொல்லியும் அவங்க ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. ஸோ இது போன்ற பிரச்சனைகள்லாம் வந்து நீங்கள் மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தை அணுகலாம். அங்கே போயிட்டு நீங்கள் ஒரு மனு கொடுக்கலாம். அந்த மனுக்கு அகேன்ஸ்டாக உங்களுக்கு ஒரு அப்ளிகேஷன் நம்பர் வந்து கொடுப்பாங்க. அந்த மனு பதிவு பண்ணதுக்கான ஒரு அடையாளமாக ஒரு ரெஜிஸ்டர் நம்பர் ஒன்று கொடுப்பாங்க. ஸோ என்னைக்கு வந்து அதுக்கு அகேன்ஸ்டாக ஃபஸ்ட்டு வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மனு வந்து ஃபுல்லெல்லாம் படித்து பார்த்துட்டு டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு எதிர் மனுதாரர் யாரோ அவருக்கு வந்து நோட்டீஸ் அனுப்புவாங்க. ஸோ நோட்டீஸ் அனுப்புனதுக்கப்புறம் அவங்க வந்து ஆஜராகணும். அவங்க ஆஜரானதுக்கு அப்புறமா நீங்களாவே வந்து உங்களுடைய வழக்கை அப்படியே வழக்கறிஞர் இல்லாமல் நீங்களாவே வந்து வாதாடலாம். ஸோ வாதாடி எல்லாமே கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கான இழப்பீட்டு தொகை என்னவோ, அதே மாதிரி அந்த பொருளினுடைய தொகை என்னவோ, அல்லது அந்த பொருளை மாற்றி தரணுமா, இல்லை patta வந்து ஏதாவது ரொம்ப நாள் இழுக்கடிச்சு தராமல் இருக்கிறாங்க அப்படின்னா patta வழங்க சொல்லுவாங்க. ஸோ இது போன்ற பெனிஃபிட்ஸ் எல்லாமே இந்த மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையம் மூலமாக நம்ம பெற்றுக்கொள்ளலாம். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். இந்த தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையம் எங்கே இருக்குது, அதனுடைய அட்ரஸ் டீட்டெயில்ஸு, ஆன்லைன் மூலமாக எப்படி நான் வந்து பெட்டிஷன் போடுறது, இது போன்ற தகவல் எல்லாமே அடுத்தடுத்து நம்ம சேனல் அப்லோட் பண்ணுவோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவலை முடிஞ்சளவு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.